வர்க்கம் கற்பிக்கும் ஒழுக்கம், நீதி, நியாயம் இது எல்லாமே என்னன்னா அவங்கள பாதுகாத்துக்கிறது தான்றத ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டுலயே மார்க்ஸ் சொல்லிட்டார். இப்ப நாம இங்க நிக்கிறோம், காவல்துறை நண்பர்கள்லாம் சொல்றாங்க ஓரமா நில்லுங்க, இப்படி நிக்காதீங்க, இதெல்லாம் நமக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பாங்க. நாமளும் அதை கட்டுப்பட்டு தான் நிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா கள்ளக்குறிச்சியில இந்த நீதி நியாயம் ஒழுங்கெல்லாம் எங்க போச்சு? அவங்க தெரியாதா? இப்ப நமக்கு கற்பிக்கிற ஒழுக்கம் என்பது ஆளும் வர்க்கத்துக்கு கிடையாது. அது கள்ளச்சாராயத்தை விற்கும், அதுக்கு கமிஷன் வாங்கிக்கும், எல்லாம் பண்ணும். அதே தான் நீட் தேர்வுல முழுக்கை சட்டை போட்டு போனா கட் பண்ணி விடுவோம், காதுல கம்மல் போட்டா கழட்டுவோம், தாலி இருந்தா கூட கழட்டி வச்சு போன்னு சொல்லுவோம். அது ஒண்ணும் புனிதமானது இல்லை. ஏன்னா எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு போ, ஏன்னா நீ திருட்டுத்தனம் பண்றவ. யாரு? சாதாரண பன்னெண்டாவது படிச்சுட்டு போற பிள்ளைய சொல்ற. ஆனா திருட்டுத்தனம் பண்ற மொல்ல மாதிரி பண்றவெல்லாம் மேலதான் உட்காந்துக்கிறான். ஏன் நம்ம பிரதமர் யாரு? எம்ஏ என்டையர் பாலிடிக்ஸ் படிச்சுட்டேன் அப்படின்னு பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சுட்டேன்னு பிரதமர் சர்டிபிகேட் கொடுக்குறாரு. அவர் படிச்சுட்டதெல்லாம் சொன்ன வருஷத்துல அந்த காலேஜ்ல அந்த சப்ஜெக்டே இல்லை. அந்த மொல்ல மாதிரி முடிச்ச வைக்கலாம் தான் நமக்கு என்ன சொல்றான், பன்னெண்டாவது படிக்கிற புள்ள தப்பு பண்றோம், புல்கை சட்டை போடாத, காதுல கம்மல் போடாத, இவ்வளவு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறான். அதுதான் நான் திரும்பவும் சொன்னேன், இவர்கள் கற்பிக்கிற ஒழுக்கம் நியாயம்லாம் நமக்கு தான், அவனை பாதுகாத்துக்கிறது வச்சுக்கிறான் எல்லாத்தையுமே. திருநெல்வேலியில சாதி மறுத்து திருமணம் செஞ்சு நாம தான் கட்சி சார்பா நடத்துறோம். அவங்க குடும்பத்துல சாதி சங்கத்துல இருக்கிறவங்க வந்து போராட்டம் நடத்துறது நம்ம கட்சி அலுவலகத்தை தாக்குறான். எப்படிடா கட்சி அலுவலகத்தை தாக்குறான்னா, நாம ஒரு அதிகாரி கிட்ட சொல்றோம், இப்படி இருக்கிறாங்க, உங்க ஆபீஸுக்கு கூட்டின்னு போய் பத்திரமா வச்சுக்கிறேன்னா வச்சுக்கேன்றான். நம்ம ஆபீஸுக்கு கூட்டின்னு போறதுக்கு முன்னாடி அவன் ஆள் வரான். யார் சொன்னா? நம்ம தோழர்கள், வாலிபர் சங்க தோழர்கள் குமார் ஆனந்தன் படுகொலை செய்யப்பட்டார்கள் கள்ளச்சாராயத்தின் காரணமாக. எப்படி நாம போய் குமாரும் ஆனந்தனும் அங்க இருக்கிற தோழர்களும் காவல் நிலையத்துல புகார் பண்றோம். புகார் செய்யும் போது இன்னார் தான் புகார் செஞ்சானு காமிச்சு கொடுத்ததால தான் குமார் ஆனந்தன் தோழர்களை நாம் இழந்தோம். ஆகவே இவர்கள் கற்பிக்கிற ஒழுக்கம், நீதி, நியாயம் எல்லாம் ஆளும் வர்க்கத்தின் நலனுக்காகவே தவிர உழைக்கிற மக்களுக்காக இல்லை. ஆகவே உழைக்கிற மக்களுக்கான ஒரு விஷயமாக இந்த மருத்துவம் இருக்கணுன்றதுக்காக போராடுறோம். அனிதா நம்ம வீட்டு குழந்தை, ஒரு குடிசையில இருக்கிற குழந்தை, வாடகை வீட்டுல இருக்கிற குழந்தை, நடுத்தர வீட்டுல இருக்கிற குழந்தை, அந்த குழந்தைலாம் எம்பிபிஎஸ் தேரவே முடியாது நீட் தேர்வால. நாம ஸ்டேட் சிலபஸ்ல படிச்சு ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எண்பதுக்கு மேல மார்க் வாங்குறோம். ஆனா அவன் என்ன சொல்றான், நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன், அதுல பாஸ் ஆனா நான் உனக்கு சீட்டு கொடுப்பேன்றான்.
அவுட் ஆஃப் சிலபஸ் சொல்லுவோம். நான் படிக்காத பாடத்திலிருந்து எனக்கு கேள்வி கேட்கறது. நீட் தேர்வு என்பது நான் படிக்காத பக்கத்துல இருந்து அவன் கேள்வி கேட்டு அதுதான் தேர்வு, அதுதான் தகுதி அப்படின்னு வெளில அனுப்புறான். தோழர்களே, நீட் தேர்வு நமக்கு சம்பந்தம் இல்லாதன்னு பல பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நீட் தேர்வின் மூலமாக மாசம் முப்பதாயிரம் ரூபாய் இல்லாம கோச்சிங் சென்டர்ல படிக்க முடியாது. பதினொன்னாவதுலயும் பன்னெண்டாவதுலயும் நீங்க ஸ்கூல் படிக்கும் போதே நீட் கோச்சிங்க்கு போய் படிக்கணும். இங்க வச்சிருக்கிறான் அசோக் பில்லர் கிட்ட Allen coaching centre, Byju's coaching centre எல்லாம் முதலாளி. அந்த மாசம் இருபதாயிரம் முப்பதாயிரம் கட்டினாதான் நீட்டுக்கே தேர்ச்சிக்கு போய் படிக்க முடியும். நான் போய் முப்பதாயிரம் ரூபாய் அங்க கொடுத்து மாசத்துக்கு படிச்சா ரெண்டு வருஷத்துக்கு நாலு லட்சத்துக்கு மேல செலவு பண்ணணும். நான் பண்ற செலவெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் செலவு பண்ணி நான் வந்து போய் தேர்வாகி போறேன்னா தனியார் கல்லூரியில படிச்சு முடிச்சுட்டு வெளில வர்றதுக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணணும். நான் இவ்வளவு பணத்தையும் செலவு பண்ணிட்டு டாக்டரா வந்து உக்காந்தா உங்களுக்கு மருத்துவம் பார்ப்பனா, உங்க பாக்கெட்ல இருக்கிற காசை பார்ப்பனா? நான் இவ்வளவு கோடி செலவு பண்ணி மருத்துவரா உட்கார்ந்தா யார் பாக்கெட்ல எவ்வளவு காசு இருக்கு, அந்த காசை எப்படி வாங்கலாம் தான் நான் நினைப்பேன். அதான் டாக்டரோட வேலையா மாறும். மருத்துவம் என்பது ஒரு சேவை. அந்த சேவையை காசுக்கு விற்கப்படுகிற பொருளாக முதலாளித்துவம் மாத்தும். அதுதான் மார்க்ஸ் சொல்றார். சேவையாக மதிப்பிற்குரிய எல்லா பொருளையும் அது பணத்திற்கு விற்கிற பொருளாக மாற்றிவிடும். அப்படி பொருளா மாத்துறது தான் இந்த நீட் தேர்வு. அனிதா மாதிரி ஒரு ஏழை வீட்டு குழந்தை இருந்தா நீங்களும் நானும் மருத்துவம் பார்க்கும்போது இந்த மாத்திரை விலை ஜாஸ்தி, அதை வாங்காத, இதுக்கு ஸ்கேன்லாம் எடுக்க வேணாம், நீ போய் இந்த மருந்தை சாப்பிட்டு சரியாயிடும். கோடி ரூபா கொடுத்து செலவு பண்ணிட்டு டாக்டரா வரவன் இந்த ஸ்கேனை எடுத்து உன்னை அங்க அமிச்சா அதுல எனக்கு எவ்வளவு கமிஷன் கிடைக்கும், எந்த மருத்துவ பிரதிநிதி சொன்ன அடிப்படையில எந்த மாத்திரையை எழுதுனா எனக்கு எவ்வளவு கமிஷன் கிடைக்கும், கிஃப்ட் கிடைக்கும், எந்த ஹோட்டல்ல பார்ட்டி கிடைக்கும், எல்லாத்தையும் டாக்டர் கணக்கு போடுவான். அந்த கணக்கு போடுற காசு எல்லாம் நம்ம வீட்டுல நாம் சேர்த்து வைக்கிற கஷ்டப்பட்டு உழைத்தெடுக்கிற பணத்தை தான் வாரி வாரி கொடுக்கணும். ஆகவே நீட் தேர்வு யாருக்கோ பாதிப்பு, நமக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைக்கிறவங்க நம்ம வீட்டு குழந்தைங்க மருத்துவர் ஆகலைன்னா கோடிக்கணக்கில் பணம் செய்து கொடுப்பவன் தான் மருத்துவர் ஆவானா? நாம் இப்ப எடுக்கிற ஸ்கேனு எதுக்கு எடுக்கிறோன்னு தெரியாம எடுக்கிறோம். இந்த கோடி கோடியாக செலவு செய்து வந்து இவங்கெல்லாம் டாக்டரானா நம்மை மனிதனாக பார்க்காம ஒரு பொருளாக பார்த்து நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை புடுங்கத்தான் இந்த நீட் தேர்வு பயன்படும். ஏழை எளிய மாணவர்களின் கல்வி கனவை, மருத்துவர் கனவை பறிக்கிற இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். தமிழக மாணவர்களின் மருத்துவ கனவை பறிக்கிற இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.